ஹலோ ஆல், நம்ம ஸ்ருதிகாவும் சும்மும் பிக் பாஸ் கூட தான் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து சும் தான் ப்ரிஃபரன்ஸுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, பிக் பாஸ் முடிஞ்சாவது இதெல்லாம் முடியும்னு சொல்லிட்டு பார்த்தா வெளியே இன்னொரு பிக் பாஸ் நடக்குது போலயே. ஸ்ருதிகா, சும் அண்ட் ஷில்பா இவங்க 3 பேருமே வந்து ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தாங்க மும்பையில். இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் 3 பேரும் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் 3 பேரும் வந்து தனித்தனியாக மீட் பண்ணல. ஸ்ருதிகாவும் ஷில்பாவும் மட்டும்தான் வந்து ரெட் கார்பெட் ஏரியா இருக்கும் இல்லையா, ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க. அந்த இடத்துல வந்து சரி ஏதோ தெரிஞ்ச ஆளுங்க பார்த்துட்டோம், பார்த்துட்டு எப்படி பார்க்காம இல்லைன்னா பேசாமல் போகிறதுன்னு சொல்லிட்டு 2 பேரும் ஜஸ்ட் அஃபிஷியலாக பேசினாங்க, அவ்வளோதான். ஆனால் அதே ஃபங்க்ஷனுக்கு தான் சும்மும் வந்திருந்தாங்க. சும் ஸ்ருதிகாவை மீட் பண்ண மாதிரி தெரியல. அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்கள். ஸ்ருதிகா சும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஃபேக்கா? ஸ்ருதிகா மும்பையில் இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் சும்முக்கு வந்து மீட் பண்ணியிருக்கலாமே, இல்லைனா ஸ்ருதிகாவுக்கு அங்கே போய் மீட் பண்ணிக்கலாமே சும்மா. ஸோ ரெண்டுமே வந்து நடக்கலையே, ஏன் இப்படி பண்ணுறாங்க? அப்போ பிக் பாஸில் நம்ம இவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ணது ஃபுல்லாகவே பொய்யா? இந்த பிக் பாஸ் சீசன் 18 ஆரம்பிச்சிலேருந்து ஸ்ருதிகா சும் அந்த மாதிரி ஒரு சண்டை தான் வந்து போயிட்டே இருந்தது. ஸ்ருதிகாவுக்கு அளவு கடந்த ஒரு பொசசிவ்னஸ் இருந்தது சும் மேலே. அது எதனாலன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே இருந்த ஸ்ருதிகா ஆடியன்ஸே வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டோம், ஏன் ஸ்ருதிகா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. சும்மா விட்டு தள்ளுங்க, அவள் வந்து கேம் ஆடுறான்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன்ஸ்லாம் இங்கேருந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் சும்மா தான் வேணும்னு சொல்லிட்டு நிறைய சண்டைகள் நடந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டும் நாங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணோம். அதே மாதிரி தான் அர்ஜுனும் உள்ளே போய் சொல்லியிருந்தார், ஸ்ருதிகாவோட ஹஸ்பண்ட் சும் வந்து நம்பாத, சும் வந்து உங்ககிட்ட விளையாடுறா, கேம் விளையாடுறான்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ கூட ஸ்ருதிகாவுக்கு தெரிஞ்சிச்சு எல்லா உண்மையும். இருந்தாலும் எனக்கு இது போதும், நான் வந்து அவளை வந்து நண்பியாக தான் இல்லைனா ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், ஸோ அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. வெளியே வந்த பிறகும் ஸ்ருதிகா சும்மு தான் ஜெயிக்கணும், சும் வந்து எனக்கு கிடச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறவங்க ஏன் வந்து ஒரு தடவை கூட மீட் பண்ணல? இப்போ பிக் பாஸ் முடிஞ்சு எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு. ஸ்ருதிகா எத்தனை தடவை மும்பை போனாங்க, அதில் ஒரு தடவை கூட சான்ஸ் கிடைக்கலையா மீட் பண்ணுறதுக்கு? நான் இந்த மாதிரி பேசுறது 2 பேருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், சும் அண்ட் ஸ்ருதிகா. ஸோ நான் ஏதோ ஸ்ருதிகாவுக்கு மட்டும் வந்து சொல்கிறேன் அப்படிலாம் இல்லை. ஏன் சும்முக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிது, ஏன் வந்து சும்மா வந்து ஸ்ருதிகாவை மீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணவே இல்லை? அந்த அளவுக்கு வந்து ஒரு பிஸியாக என்ன? அப்போ நம்ம இவ்வளோ நாளாக பார்த்த அந்த கேம் வந்து அனலைஸ் பண்ணால் எல்லாமே வந்து ஃபேக் தான். ஸோ எல்லாமே வந்து கண்டென்ட்டுக்காக ஒவ்வொருத்தரும் பிளான் பண்ணி ஆடின ட்ராமா மாதிரி தான் தெரியுது. ஸ்ருதிகா சும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து 2 பேருக்குமே வந்து அட்டென்ஷன் கிடச்சிருக்கு ஆடியன்ஸ் கிட்டே இருந்து. ஸோ இவங்க ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது கரண் சும் காம்போ, அதாவது சும் வீர் காம்போ இருக்கு இல்லையா, அதை விட அட்டென்ஷன் கிடச்சிது. ஸோ இதனாலேயே இந்த ஒரு ஹேஷ்டேக்லேயே வந்து இவங்க 2 பேருமே வந்து ஃபினாலேக்கு போயிட்டாங்க பாருங்கள். அதே மாதிரி ஈஷா அவினாஷ், ஸோ இவங்களும் வந்து ஒரு கப்புள் காம்போன்னு சொல்லிட்டு உள்ள ஒரு ட்ராமா போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே உள்ளே இருந்த வரைக்கும் மட்டும்தான். வெளியே வந்த பிறகு எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஒன்ஸ் பிக் பாஸ்க்குள்ளே போய் கொஞ்ச நாள் இருந்தாலே வந்து ஃபேமஸ் ஆயிடுவாங்க. அதுதான் நடந்திருக்கு இப்போது. இப்போ பிக் பாஸ்க்கு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டோன்னா நாங்கள் வெளியே போனால் எல்லாருமே வந்து கேமரா தூக்கின்னு வந்துடுவாங்க. நாங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கலி ஃபேமஸ் ஆகிட்டோம், இது போதும் எங்களுக்கு, இனிமேல் ஃப்ரெண்ட்ஷிப் என்ன, லவ் என்ன, எந்த காம்போவாக இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இதுதான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லா பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டும் இது மாதிரி தான் வந்து சுற்றிட்டு இருக்காங்க.
அப்போது நம்ம இவ்வளோ நாளாக வந்து சப்போர்ட் பண்ணி ஒவ்வொருத்தருக்காக பேசுனது எல்லாமே வந்து ஃபேக். என்டையர் பிக் பாஸே வந்து ஃபேக் கண்டென்ட்டாக தான் நடக்குது. ஸோ இது தெரியாமல் நிறைய மக்கள் ஏமாந்து போகிறாங்க. அங்கே நடக்கிற சண்டையிலையும் அதே மாதிரி அங்கே நடக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து, லவ் பார்த்து எல்லாமே வந்து ஏமாந்து போகிறாங்க. இதெல்லாமே வந்து நிஜமாக இருக்கும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பார்க்குறது எப்படின்னா ஒரு மூவி பார்க்குறது மாதிரி தான். ஸோ மூவி வந்து ஒரு 2.5 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். ஆனால் பிக் பாஸ் வந்து 100 நாள் வரைக்கும் போடுற ஒரு ட்ராமா தான். அங்கே என்னெல்லாம் இமோஷன்ஸ் இருக்கோ அந்த இமோஷன்ஸு கூட நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அவங்களோட பெயின் நம்மளோட பெயின் மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவோம். அவங்க அழறாங்கன்னா ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து ஆமாம் சூப்பராக இருக்குல்ல அந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்ருப்போம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னா மக்களை வந்து முட்டாளாக்குறாங்க பிக் பாஸ்ன்னு சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சு நம்ம உஷாராக பிக் பாஸ் பார்த்தா நமக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, இது வந்து சும்மா கண்டென்ட்காக அவங்க பண்ணுறாங்க, நம்ம ஆடியன்ஸ் வந்து ஜஸ்ட் ஃபார் டைம் பாஸ்க்கு தான் இது பார்க்குறோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு திங்கிங்கில் பிக் பாஸ் பார்த்தா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லைனா இந்த மாதிரி தான் வந்து நம்ம புலம்பிட்டு இருக்கோம். ஸோ வெளியே வந்த உடனே பாருங்கள், பிக் பாஸ்க்குள்ளே நடக்கிற ட்ராமாவை விட பிக் பாஸ்க்கு வெளியே நடக்கிற ட்ராமா தான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.